Hello friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு ஒரு புது சீரீஸ் தான் பார்க்க போகிறோம். இதெல்லாம் நான் சொல்லுவேனா அப்படிங்கிறது கனவுல கூட நினச்சி பார்க்கல. ஏன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பிஎல்லுன்னா கூட அப்படியே தூக்கிடுறாங்க என் சேனலை. என் வாய்ஸ் பிஎலுக்கு அவ்வளோ கடுப்பாக இருக்கும் போல். யூடியூப்க்கு பார்த்தாலே கடுப்பாயிடுச்சு. அதனால நான் பிஎல் சேனலை எங்கே வாய்ஸ் ஓவர் பண்ணாலும் அந்த சேனலை தூக்கிறதுலேயே அவன் கண்ணாக இருக்காரு. பரவாயில்ல விடுங்க, நீங்கள் பாட்டுக்கு ஒரு பக்கம் பிரச்சனை பண்ணுங்க, நான் பாட்டுக்கு என்னோட வேலையை ஒரு பக்கம் பார்க்குறேங்கிற மாதிரி சீசன் டூ ஃபோர் வரையும் ஆரம்பிச்சாச்சு. ஆல்ரெடி சீசன் ஒன் பார்க்காதவங்க ட்ராமா வித் ரை சேனலில் இருக்குது, மறக்காமல் போய் பார்த்துட்டு வாங்க. சீசன் டூவில் வந்து நம்ம மூணு பேரோட கதை பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நம்ம டைப்பூன் அப்புறம் டோங்ஃபா அவங்களோட கதை தான் பார்க்க போகிறோம். இந்த இவங்களோட ஸ்டோரி என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஸ்லோவாக தான் மூவ் ஆகும். ஆனால் ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு மைல்டான அழகான ஒரு லவ் ஸ்டோரி. அதுக்கு அடுத்தது களை இறங்கும் எட்டு எபிசோடுக்கு அப்புறம் நம்ம அர்த்திட் டவுனுவா அவங்க கதை வரும். ஆக்சுவலி எனக்கு அவங்க ஸ்டோரி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எப்படி சீசன் ஒன்ல எனக்கு ஜோகன் நார்த்தோட ஸ்டோரி பிடிக்குமோ அதே மாதிரி அதுக்காக இந்த ஸ்டோரி மொக்கையா இருக்குமா அப்படின்னு நினச்சி ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இவங்க ஸ்டோரி மைல்டான க்யூட்டான ஒரு சாஃப்டான லவ் பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இது நல்லா இருக்கும். அந்த அதிரடியான லவ் பார்க்குறவங்களுக்கு அது கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சீரீஸை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஸ்லோவாக போனால் கூட அதுக்கப்புறம் சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சா ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே ஹைப் பண்ணிடுங்கப்பா. நீங்கள் ஹைப் பண்ணி லைக் பண்ணாதான் அட்லீஸ்ட் இந்த வீடியோ கொஞ்சமாவது யாருக்காவது சஜஸ்ட் பண்ணுவாங்க. சும்மாவே யூடியூப் என் வீடியோவே பிளாக் பண்ணுறதுலையே கண்ணாக இருக்காங்க. வேற வேலையே இல்லை போல. என் சேனல் ஒன்று ஒன்றும் தேடி கண்டுபிடிச்சி தூக்குறதே முழு நேர வேலையாக வச்சுருக்காங்க. பரவாயில்ல, நீ பாட்டுக்கு பார். நான் இப்போ எபிசோடு ஒன்றுக்குள்ளே போகிறேன். எபிசோடு ஒன்று ஸ்டார்ட் ஆகும்போதே நம்மளுக்கு ஃப்ளாஷ்பேக்லேருந்து தான் காட்டுவாங்க. நம்ம டைப்போன் கிட்ட இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. டைப்போன் எப்பயும் போல் அவனுக்கு பிடிச்ச அந்த கடல், அந்த ஸ்கை, அதை எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கான். அவனுக்கு ஸ்கைனா ரொம்ப பிடிக்கும். மோஸ்ட்லி அவன் சீசன் ஒன்றை பார்த்தா தெரியும், அவன் ஸ்கையை மட்டும் தான் ஃபோட்டோ எடுப்பான், வேற எதுவுமே அவனுக்கு பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. இந்த வானம் ரொம்ப அழகா இருக்குல்ல, ஒரு ஒரு டைமும் இந்த வானத்தை பார்க்கும்போது ஒரு மாதிரி வித்தியாசமான ஒரு ஃபீல் இருக்கும். எனக்கும் அப்படித்தான் இருக்கு. எனக்கு இந்த வானத்தை பார்க்கும்போது அவ்வளோ பிடிச்சிருக்குன்னு சொல்லி ரசிச்சு ரசிச்சு நம்ம சார் பார்த்துட்டு இருக்க, அப்புறம் அப்படியே அவனை சுத்தி குட்டி ஃப்ளாஷ்பேக்கு சின்ன வயசுலேயே நடந்துட்டு இருக்கு. அதாவது ஃப்ளாஷ்பேக்குள்ளே ஒரு ஃப்ளாஷ்பேக் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான். அவன் சின்ன வயசா இருக்கும்போது எப்போ பார்த்தாலும் எங்கேயாவது போய் தொலைச்சிருவான் தொலைஞ்சிருவான். அதாவது அவனுக்கு வந்து வழி மறந்து போயிடும். ஒரு டைம் கடல் கிட்ட வந்திருப்பான். அப்ப மறந்து போய் எங்க போறதுன்னு தெரியாம ஒரு கப்பல் கிட்ட உட்காந்து அழுதுகிட்டே இருக்கான். அவனை சுத்தி யாருமே இல்லை, அவன் மட்டும் அங்க தனியா தான் இருக்கான். திடீர்னு யாரோ ஒருத்தர், ஏய் பூன் நீ அங்க இருக்கியா, நான் ஃபா வந்திருக்கேன் ஃபா வந்திருக்கேன்னு சொல்லி ஒரு குரல் கேக்குது. இவன் தான் நம்ம கதையோட மெயின் லீடு. என்னடா குட்டி பையனா இருக்கானேன்னு பாக்காதீங்க, ஆக்சுவலி இது பிளாஷ்பேக், அதனால குட்டியா தான் இருப்பான். ஒரு வழியா டைப்போன் இருக்க இடத்துல அவனும் போயிட்டான். ஏய் டைப்போன், நான் இங்க வந்துட்டேன், நான் தான் ஃபான்னு சொல்ல பீ ஃபா அப்படின்னு சொல்லி அவன் அழுக ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் அவனை ஹக் பண்ணிட்டு, நீ கவலைப்படாத, நான் உன் பக்கத்துல தானே இருக்கேன், உன்னை பத்திரமா நான் கூட்டிட்டு போறேன், நீ பயப்படக்கூடாது சரியான்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணி அவனை அப்படியே கூட்டிட்டு போக, இது எல்லாத்தையுமே நம்ம டைப்பொண்ணு நின்று பார்த்துட்டு இருக்கான். அதாவது அவனை சுத்தி நடக்கிற எல்லாமே ஃப்ளாஷ்பேக் தான். அப்புறம் ஒரு வழியா ஃபாவனை வீட்டுக்கு கூட்டிட்டு வர, நீ கவலைப்படாத அக்கா இருக்கேன்ல, நான் உன்னை பாத்துக்கிறேன்னு சொல்றா. இவ தான் பூனோட அக்கா. இவ பேரு ஃபன்னு. ஃபன் அவனை ஹக் பண்ணிட்டு, அப்பா அம்மாவும் இன்னும் உன்னை பத்தி எதுவுமே கேட்கல, சரியா உனக்கு அடிப்படல, நீ நல்லா இருக்கீல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க. நான் நல்லா இருக்கேக்கா, எனக்கு அடிப்படவே இல்லைன்னு சொல்ல, ரொம்ப thanks ஃபா அப்படின்னு சொல்ல, சரி நான் வீட்டுக்கு போறேன், நீ பத்திரமா அவனை உள்ள கூட்டிட்டு போன்னு சொல்லிட்டு பாய் சொல்லிட்டு அங்கிருந்து ஃபா கிளம்பிட்டான். இது எல்லாத்தையுமே நம்ம டைப்பொண்ணு இப்ப அப்படியே பார்த்துக்கிட்டே நிக்கிறான். அவனை சுத்தி நடக்கிற எல்லாமே அவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கும். ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்கிறாரு நம்ம சார். அதுக்கப்புறம் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் பெரியவங்களாயிட்டாங்க. ஸோ படிப்புக்காக, அதாவது மெடிசன் படிக்கிறதுக்காக நாங்கள் இங்கேருந்து பேங்காக் கிளம்ப போறேன், சரியா நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஃபா அங்கேருந்து கிளம்புறான். ம் எனக்கும் உன்ன மாதிரி டாக்டர் ஆகணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லி ஃபன் சொல்ல, ஐ ஜாலி தான், நம்ம ரெண்டு பேரும் டாக்டர் ஆயிடலாம்ல அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்க. பக்கத்துல நின்று டைப் பண்ணி இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கான். பொண்ணு எப்படி இருக்க, உன்னை ரொம்ப நாளைக்கு என்னால் பார்க்க முடியாதுன்னு நினைக்கும் போது கஷ்டமா இருக்கு, நீ பத்திரமா இரு, நான் போயிட்டு வரவா அப்படின்னு சொல்ல, சரி ஓகேன்னு மூணு பேரும் கேஷுவலா பேச அங்கேருந்து ஃபாவோட அப்பா வராரு. மூணு பேரும் ஒன்னா நில்லுங்க, நான் போட்டோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி மூணு பேரையும் அப்படியே மாத்தி மாத்தி நிக்க வச்சு போட்டோ எடுத்துட்டு இருக்காரு. போட்டோ ஷூட் பண்ணிட்டு, அப்பா இதெல்லாம் மெமரியா இருக்கும், உங்க ரெண்டு பேருக்கும் இது ரொம்ப ஹாப்பியா இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு போட்டோஸ்லாம் எடுத்துட்டு ரெண்டு பேர் ஃபேமிலி இதை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சின்ன வயசுல இருந்து நம்ம பா டைப்பொன் அதாவது ஃபன் மூணு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. அப்படியே அவங்க மூமெண்ட் போயிட்டே இருக்க அந்த சீனை கட் பண்ண இங்கே பார்த்தா நம்ம ஃபன்னு பாப்பா இறந்து போயிட்டா. பட் அவ இறந்ததுல ஏதோ ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்கு, அது என்னங்கிறதுலாம் காட்டல. ஃபன் நான் உன்னை பார்க்கத்தான் வந்தேன், நான் படிக்கிறதுக்காக வெளியூருக்கு போறேன், உன்னை ரொம்ப நான் மிஸ் பண்ணுவேன் தெரியுமான்னு சொல்லி பேசிட்டு அப்படியே அங்கேருந்து டைப்போன்னு கிளம்புறான். அவன் அங்கிள் கிட்ட இருந்து ஃபோன் வருது. சொல்லுங்க அங்கிள்னு சொல்ல, நீ ஏண்டா சீக்கிரமா கிளம்பிட்ட, அது ஒன்றும் இல்லை, ஃப்ளைட்டு மிஸ் ஆயிரும் தான். ஓ நான் வேணா உன் கூட வரவா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அப்பா எங்க? அப்பா பிஸியா இருப்பாருன்னு தெரியும், அதனால நான் கூப்பிடல, நானே தான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்ல, சரி நீ பார்த்து பத்திரமா போ, இப்போ நீ எங்க இருக்கன்னு சொல்லி கேட்க, நான் ஃபன்னை பார்க்கணும்னு தோணுச்சு அதனால இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லி அவ பேசிட்டு இருக்கான். சரி பார்த்து பத்திரமா போ, ஏதாவது வேணும்னா என்கிட்ட கேளுன்னு சொல்லிட்டு அங்கிளும் ஃபோனை கட் பண்ணிட்டாரு. டைப்புன்னு திரும்பி அப்படியே ஃபன்னை பார்க்கும்போது, ஃபன் நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து கிளம்புறான். அவன் இப்போ சைங் மைக் போகிறான். இப்போ அவன் இருக்கிற அந்த ஊர் வந்து புக்கட். ஸோ இப்போ சைங் மைக் வந்து ஒரு டோமுக்கு தான் வரான். அந்த டோம் அவனுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இப்போ அவன் தனியாக இருக்க போகிறான். ஸோ இவனும் இங்கே மெடிக்கல் என்ட்ரன்ஸ்க்காக தான் வந்திருப்பான் போல இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் அவனோட திங்ஸ் எல்லாத்தையுமே அங்கே அன்பேக் பண்ணிட்டு அப்படியே அந்த இடத்த சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்கான். அவன் பேக்கில் ஒரு ஃபோட்டோ இருக்குது. அந்த ஃபோட்டோவில் இவன் ஃபா அப்புறம் ஃபன் மூணு பேர் ஒன்றா இருக்க மாதிரி ஃபோட்டோ. அதை எடுத்து டேபிள் மேலே வச்சுட்டு அதை அப்படியே பார்த்துட்டு இருக்கான். அப்புறம் இவன் ஃபாக்கு வந்து ஒரு லெட்டர்னு எழுதுறான். நான் சைங்மைக்கு வந்துட்டேன், டோமுக்கு வந்துட்டேன், என்னோட செமஸ்டர் ஸ்டார்ட் ஆக போகுது, நீ எதை பற்றியும் கவலைப்படாத, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கண்டிப்பாக நான் டாக்டர் ஆவேன் உன்ன மாதிரியே, அடுத்த வருஷம் நான் கண்டிப்பாக உன்னை பார்க்க வருவேன்னு சொல்லிட்டு அக்கா கிட்ட என்னெல்லாம் பேசணும்னு நினைக்கிறானோ அதெல்லாம் வந்து ஒரு டைரி மாதிரி இருக்குது, அங்கே அப்படியே எழுதிட்டே இருக்கான். அப்புறம் அவன் ஏதோ ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக ஒரு இடத்துக்கு வந்திருப்பான் போல. அவனுக்கு வந்து எப்பயும் போல வழி வந்து மறந்து போச்சு. அங்கேருந்து எப்படி போகணும்னு தெரியல. மறுபடியும் நான் தொலைஞ்சு போயிட்டேனேன்னு சொல்லிட்டு இருக்க அங்கே ஷேர் ஆட்டோ மாதிரி வருது.
நான் வந்து யூனிவர்சிட்டிக்கு போகணும்னு சொல்ல, நாங்கள் அந்த வழியில போகல, வேற பக்கம் தான் போகிறேன், வேற பக்கம் போ, இல்லைன்னா இப்படி நடந்து போயிடுவேன் அப்படின்னு சொல்ல, சரி நானும் வரேன்னு சொல்லிட்டு வேற வழி இல்லை, அட்லீஸ்ட் எங்கேயாவது போகலான்னு சொல்லிட்டு அதே ஷேர் ஆட்டோவில் ஏறி அவன் பாட்டுக்கு அந்த வண்டி எங்கே போகுதோ அங்கே ஃபாலோ பண்ணிட்டு போகிறான். அங்கே பார்த்தா அங்கே வந்து சைங்மையில் ஏதோ சின்ன ஃபெஸ்டிவல் மாதிரி நைட் மார்க்கெட் மாதிரி இருக்கும் போல், நிறைய பேர் கூட்டமாக இருக்காங்க. இவன் மட்டும் கையில் கேமராவோட அப்படியே தனியாக நின்றுட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அங்கே நிறைய திங்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு எல்லாரும் போயிட்டே இருக்க, இவன் பாட்டுக்கு ஃபோட்டோ எடுத்துகிட்டே இருக்கான். திடீர்னு பார்த்தா அங்கே ஃபார்ம் மாதிரி ஒருத்தன் பிளாக் கலர் ஷர்ட் போட்டு வந்துட்டே இருக்க, இவன் பார்த்துட்டே இருக்கான். அதுக்குள்ள ஒருத்தன் வந்து இடிக்க ஃபார்ம் மேலே அப்படியே விழுந்துட்டான். ஏய் பூன் நீயா, எப்படி இருக்க, என்ன உனக்கு ஞாபகம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, ஞாபகம் இருக்குன்னு சொல்ல, எத்தனை வருஷம் ஆச்சு உன்னை பார்த்து, நாலு வருஷம் ஆச்சுல்ல, நல்லா இருக்கியான்னு சொல்லி கேட்டு பேசிட்டே இருக்க, நீ எப்படி இங்க வந்தேன்னு சொல்ல, அதுக்குள்ள அங்கேருந்து யாரோ ரெண்டு பேர் வராங்க. அவங்க ஃபாக்கிட்ட பேச நமக்கு எதுக்கும் அம்புங்கிற மாதிரி அப்படியே பூன் தனியா போய்கிட்டே இருக்கான். இங்க திரும்பி திரும்பி பார்க்க பூனை காணும். ஒரு குட்டி பிளாஷ்பேக் யோசிச்சு பார்க்கறான். எப்பயும் போல இவன் வழி மறந்துட்டான். இவனை தேடிட்டு ஃபாக்கோடையோட வரான். சரியான மழை, என்னடா பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்க அங்க ஒரு பூனைக்குட்டி வழி தவறி வந்துருச்சு போல. அந்த பூனைக்குட்டிக்காக காப்பாத்துறதுக்காக இவன் வந்து கடைசியில இவனே வழியை மறந்துட்டு அங்க உட்காந்துருக்கான். என்னால தானே உங்களுக்கு பிரச்சனை, சாரின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எப்படி நீ எங்க தொலைஞ்சாலும் உன்னை கண்டுபிடிக்க அந்த இடத்துல நான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஃபா சொல்றான். ஸோ குட்டி பையனா இருக்கும்போது இந்த மூமெண்ட் நடந்திருக்கு. ஸோ இப்பயும் அப்படியே தனியா நிற்க கரெக்டாக ஃபா வந்து நிற்கிறான். நான் உன்னை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்ல டக்குன்னு திரும்பி பார்க்கும்போது அப்படியே பூனுக்கு ஒரு மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட்ல உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. நீ எப்படி இங்கே வந்தேன்னு சொல்ல, நான் நான் இங்கே படிக்கிறதுக்காக வந்தேன், மெடிக்கல் என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்குன்னு சொல்ல, உன் வீட்டில் உன்னை தனியாக அனுப்ப ஒத்துக்கிட்டாங்களா? ம், எப்படிதான் இருக்கியோ, நீ தனியாக போகவே மாட்டியே, நீ இந்த மாதிரி இருந்ததே இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம் எப்படி இருக்க, சரி நீ எப்படி இருக்க? ம், நான் நல்லா இருக்கேன், உன் அப்பா அம்மா அப்படின்னு சொல்லி டைப்புன்னு கிட்ட கேட்க, அப்பா நல்லா இருக்காரு, பட் அம்மா அம்மா அப்பாவும் அம்மாவும் டைவர்ஸ் பண்ணிட்டாங்க, ஸோ அம்மா எங்கே இருக்காங்கன்னு எனக்கு தெரியலன்னு சொல்ல, ஓ அப்படியா, சாரி, சரி உனக்கு இங்கே ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா இல்லை தனியாக வந்திருக்கியா? நான் தனியாக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நூடுல்ஸ் அப்படியே நோண்டிக்கிட்டே நிற்கிறான். இப்போல்லாம் நீ கொஞ்சம் கூட மாறலை, அப்படியே இருக்க மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு. நல்ல வேளை நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கோம், ஹாப்பியாக இருக்குது. அதுவும் கூடிய ஃபன் கூடி இருந்த எல்லா மூமெண்ட்டும் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு சொல்ல, ஃபன்னை பற்றி பேசும்போது அப்படியே ஒரு மாதிரி அப்செட் ஆயிட்டான். எதுவுமே பேசல. ஃபன் இப்போ எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆ ஃபன் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்கிறான். அவன் இறந்துட்டா அப்படிங்கிற மேட்ரை சொல்லலை இவன். இவனுக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கும் போல, அமைதியாகவே இருக்கான்னு டைப். அப்படியா, சரி ஓகே, ஃபன் கிட்ட பேசினா நான் கேட்டேன்னு சொல்லுன்னு சொல்லி ஃபார்முலா அவன் பேசுறான். பட் இவன் சாப்பிடல, கொஞ்சம் நர்வஸாக இருக்கான். அவன் கையெல்லாம் நடுங்குது. அது எல்லாத்தையுமே ஃபா வாட்ச் பண்றான். ஆனால் அவன்கிட்ட அதை பத்தி எதுவுமே கேட்கல. அவனும் அமைதியா இருக்கான். அதுக்கப்புறம் டோம்ல ட்ரா பண்றதுக்காக கூட்டிட்டு வந்துட்டான். சரி நீ இங்கே தான் ஸ்டே பண்ணிருக்கியான்னு சொல்லிட்டு பார்க்க, ஆமா இந்த இடத்துல தான் நான் ஸ்டே பண்ணிருக்கேன், சரி ஏதாவது வேணும்னா எப்போ வேணாலும் என்கிட்ட கேளு சரியான்னு சொல்ல, ஆ நீங்க பார்த்து போங்க பாய் அப்படின்னு சொல்லிட்டு டைப்புன்னு அப்படியே மேலே போறான். ஃபா அந்த டோமை ஒரு செகண்ட் சுத்தி சுத்தி பார்த்துட்டு அவனும் போயிட்டான். அதுக்கப்புறம் இங்கே நம்ம சார டைப்புன் வந்துட்டாரு டோமுக்கு. ஒரு டைரி எடுத்து எப்பயும் போல ஃபன்னுக்கு லெட்டர் எழுத ஆரம்பிக்கிறான். அங்கே நிறைய லெட்டர்ஸாக வச்சிருக்கான். அதுல வந்து எல்லாமே இந்த ஃபன்னுக்காக இவன் எழுதின லெட்டர்ஸ் போல.
பட் அவ இறந்து போயிட்டனால அவளுக்கு போஸ்ட் பண்ண முடியாதுல்ல. அவகிட்ட பேசணும்னு நினைக்கிற எல்லாமே டைரி மாதிரி அதில் எழுதி எழுதி பே பேப்பர் மாதிரி எழுதி அதை வந்து போட்டு வச்சிருக்கான் போல. ஸோ அந்த பேப்பர்ஸ் அந்த லெட்டர்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டு அப்படியே திங்க் பண்ணிட்டு இருக்கான். ஃபோட்டோ பார்த்து பேச ஆரம்பிக்கிறான். மறுபடியும் டைரியில் எழுதிட்டே, இன்னைக்கு நான் யாரை மீட் பண்ணேன்னு தெரியுமா? ஃபாவை மீட் பண்ணேன். நினச்சி கூட பார்க்கல, ஷாக்காக இருக்கு, எதிர்பார்க்கவே இல்லை. ஆ என்கிட்ட நல்லா தான் பேசினாங்க, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. உன்னை பற்றி என்கிட்ட கேட்டாங்க. பட் என்ன சொல்றது, நான் எப்பயும் போல பொய் தான் சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்புறம் நான் தொலைஞ்சு போனப்ப எப்பயும் போல என்னை காப்பாத்துறதுக்கு அந்த இடத்துல ஃபா தான் வந்தாங்க. எனக்கு அவங்க கிட்ட பொய் சொல்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கு, உண்மையை சொல்லி கஷ்டப்படுத்த விரும்பல. அப்பா அம்மா என் மேல கோவமா இருக்க மாதிரி அவரும் என் மேல கோவமா இருந்தா நான் என்ன பண்ண முடியும், எனக்குன்னு யாருமே இல்லாத மாதிரி கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்க திடீர்னு கதவு தட்டுற சத்தம் கேக்குது. என்னன்னு சொல்லிட்டு டைப்புன்னு வந்து டோர் ஓப்பன் பண்ணி பார்க்க அங்க ஃபா நிக்கிறான். ஃபா அப்படியே உள்ள வரான். வந்து அவன் பாட்டுக்கு கத்த ஆரம்பிக்கிறான். நீ கிட்ட பொய் சொல்லிட்டியா, எதுக்கு பொய் சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து அது வந்துன்னு சொல்லிட்டே இருக்க, சீ நீ இந்த அளவுக்கு மோசமா இருப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கல, என்கிட்ட எப்படி உன்னால பொய் சொல்ல முடியுது, உன் அப்பா எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டாங்க, நான் சீரியஸா தான் கேட்கறேன், நீ இந்த மாதிரி ஹர்ட் பண்ணுவ, அடுத்தவங்க சாகருக்கு நீ தான் காரணமா இருப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, ஆனா நீ என்கிட்ட பொய் சொல்லிட்ட, எனக்கு பொய் சொல்றவங்கள சுத்தமா பிடிக்காது, அடுத்தவங்களை ஹர்ட் பண்ற இந்த மாதிரி பர்சன் கூட நான் இருக்க விரும்பலன்னு சொல்லிட்டு ஃபா வேகமா போக, ஏ ஃபா ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு சொல்லிட்டு டைப்புன்னு அப்படியே உட்காந்து அழுதுட்டே இருக்க டோரை லாக் பண்ணிட்டு அப்படியே ஃபா போயிட்டான். இவன் கதவை தட்டிட்டு அழுதுட்டே இருக்கான். கடைசியில இதெல்லாம் பார்த்தா ஒரு சின்ன கனவு மாதிரி ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு அவனுக்கு, ஷாக்கா இருக்கான். அதுக்கப்புறம் சரி ஓகேன்னு சாப்பிடலான்னு மார்னிங் வரான். அங்க பக்கத்துல சின்ன ரோட்டு கடை மாதிரி ஒரு ஆன்ட்டி போட்டிருப்பாங்க போல. அவங்க கிட்ட ஏதோ சாப்பிட வாங்குறான். ஆனா ரொம்ப கம்மியா வாங்குறான். அதுக்கே அந்த ஆன்ட்டி கேக்குறாங்க, உனக்கு உடம்பு எதுவும் சரியில்லையா, எதுக்கு இவ்வளவு கம்மியா சாப்பிட்றேன்னு. ஒன்னும் இல்லை ஆன்ட்டின்னு சொல்லிட்டு சாப்பாடை மட்டும் வாங்கிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டான். பட் ரூமுக்கு போனாலும் அவனால சாப்பிடவே முடியல, ஒரு மாதிரி சைலண்டாவே இருக்கான். அதுக்கப்புறம் டைரி எடுத்து எழுதலாமான்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்டோரியை பார்த்துட்டே இருக்கான். ஸோ புக்ஸ்லாம் படிக்க ஆரம்பிக்கிறான். இப்படி அவனோட மூமெண்ட் ரொம்ப டீப்பாக போயிட்டே இருக்க நைட் ஆகிறது கூட தெரியல. அந்த அளவுக்கு நம்ம சார் படிச்சுட்டே இருந்திருக்காரு. திடீர்னு பார்த்தா கரண்ட் கட் ஆயிடுச்சு. அவனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அங்க இருக்க சுவிட்ச் எல்லாம் போட்டு போட்டு பாக்குறான், ஆன் ஆகவே இல்லை. பயந்து போய் அப்படியே ஒரு மாதிரி பதட்டமா இருக்கான். மொபைல் அப்படியே லைட் ஆன் பண்ணிட்டு சுத்தி சுத்தி பார்த்துட்டு வந்துட்டே இருக்கான். ஒரு மாதிரி அவனுக்கு கஷ்டமா இருக்கு, பயமா இருக்கு, என்ன பண்றதுன்னு புரியல. பாவம் கிட்ட சொன்னது ஞாபகம் வருது. ஸோ ஏதாவது ஹெல்ப் வேணா என்கிட்ட எப்போ வேணாலும் கேளு, நான் கண்டிப்பா உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னான்ல. அதை கேட்கும்போது அவனுக்கு அப்பதான் நிம்மதியா இருந்திருக்கும். என்ன பண்ணுறது, ஃபோனில் பேட்டரி வேற போக போகுது, இதுக்கு மேலே நான் என்ன பண்ண போறேன்னு சொல்லி இருட்டை பார்த்து சார் அப்படியே பயந்து போயிருக்காரு. ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக்கை யோசிச்சு பார்க்குறான். சின்ன வயசுல ஏதோ தப்பு பண்ணியிருப்பான் போல. அதாவது அவங்க அப்பாவோட ஆஃபீஸ்க்கு தான் அவன் போயிருப்பான். அப்பாவுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. உன்னை வா ஒரு ரூம்குள்ளே வச்சு பூட்டி வைக்கிறேன்னு சொல்லி லைட்லாம் ஆஃப் பண்ணி டோரை லாக் பண்ணிட்டு அந்த பக்கம் போயிட்டாங்க. அவன் பாட்டுக்கு கத்திட்டே இருக்கும்போது அந்த இடத்துக்கு ஃபா வந்திருப்பான். ஏய் டைப்போன், நீ கவலைப்படாத, நான் உன் பக்கத்துல தான் இருக்கேன், அங்கிள் வர வரைக்கும் நீ என் கையை பிடிச்சிட்டே உட்காந்துக்கோ, நான் இங்க இருக்கிற மாதிரி இருந்தா உனக்கு பயம் போயிரும்னு சொல்லிட்டு அவன் கையை அப்படியே கொடுப்பான் அந்த ஓட்ட வழியா. ஸோ டோருக்கு வந்து லைட்டா லாக் வந்து கொஞ்சம் கேப் இருக்கும். ஸோ அதனால கையை அப்படியே பிடிச்சிட்டே உட்காந்துருப்பான். அதெல்லாம் இப்ப ஞாபகம் வர ஃபாக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுறான். ஓ அப்படியா, கரண்ட் போயிடுச்சா, இன்னும் உனக்கு அந்த அதுல இருந்து நீ வெளியே வரலையான்னு சொல்லி கேட்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறான் பூன். நீ கவலைப்படாத, உன்னோட டோமோட அட்ரஸ் எனக்கு தெரியும், room number three zero two, please சீக்கிரம் வந்துருங்கன்னு சொல்ல, நீ கவலைப்படாத, உன் பேட்டரி ட்ரைனா இருக்குள்ள நான் அங்கே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஃபோனை கட் பண்ணிட்டான். சின்ன வயசுல சேவ் பண்ணது அப்படியே கண்ணு முன்னாடி வர மாதிரி இருக்கு. மறுபடியும் இப்போ பார்த்தா இங்கே ஃபா வந்தாச்சு. கதவை தட்டினோடனே ஃபாவை பார்த்தோன்னே கொஞ்சம் நிம்மதியாயிடுச்சு. நான் ஆல்ரெடி செக்யூரிட்டி கிட்ட கேட்டேன், கரண்ட் காலையில் தான் வருமா, உன்னால இங்கே மேனேஜ் பண்ண முடியுமா, இல்லை நீ இன்னைக்கு ஒரு நாள் என் கூட என்னோட டோம்ல ஸ்டே பண்ணிக்கிறியா அப்படிங்கிற மாதிரி ஃபா கேட்க, சரி உங்க கூடயே ஸ்டே பண்ணிக்கிறேன்னு சொல்ல, சரி என் கையை பிடிச்சி அப்படியே வான்னு சொல்லிட்டு மெல்ல மெல்ல அவனை அப்படியே கூப்பிட்டுட்டு போயிட்டே இருக்கான். ரெண்டு பேரும் அப்படியே போயிட்டே இருக்காங்க ஸ்டெப்ஸ்ல. அப்படியே இருட்டா வேற இருக்கா, லைட் அடிச்சுட்டே போயிட்டே இருக்காங்க. கீழே வந்தோடனே கொஞ்சம் பக்கத்துல வந்தோடனே ஓரளவுக்கு லைட்டா வெளிச்சம் இருக்க மாதிரி இருக்கு. ஃபாவோட கையை பிடிக்கலாமா வேணாமாங்கிற மாதிரி யோசிச்சுட்டே அப்படியே டைப் பண்ணிட்டே இருக்கான். வா மெல்ல போலான்னு சொல்லிட்டு ஒரு வழியா கீழே வந்துட்டாங்க. இங்க வெளிச்சம் வந்துருச்சு. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ இப்போ கொஞ்சம் பெட்டரா ஃபீல் பண்றியான்னு சொல்லி கேட்க ஆமான்னு சொல்றான். ஆனா அவனுக்கு ஃபுல்லா வேர்த்திருக்கு. இந்தா இந்த கர்ச்சிப்பை யூஸ் பண்ணிக்கோ, தொடச்சிக்கோ, எல்லாம் சரியாயிரும், நீ ஃபீல் பண்ணாத, நான் உன் பக்கத்துல தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஃபா சொல்ல அப்பதான் பூனுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே தொடச்சிட்டு அவனை பார்த்துட்டே இருக்கான். ஹாப்பியா இருக்குது அவனுக்கு. அப்புறம் ஃபாவோட டோமுக்கு வந்தாச்சு. அது சின்ன அப்பார்ட்மெண்ட் மாதிரி ரொம்ப அழகா இருக்கு. நீ இங்கேயே ஸ்டே பண்ணிக்கோ, உனக்கு தூக்கம் வருதா அப்படின்னு சொல்ல, ம் எனக்கு தூக்கம் வரல, பட் எப்பனாலும் தூங்கிக்குவேன். சரி நீ உள்ள ரூம்ல தூங்கிக்க, நான் கவுச்சில் தூங்கிக்கிறேன்னு ஃபா சொல்றான். இல்ல இல்ல நான் நான் இங்கே தூங்கிக்கிறேன், நீங்க உள்ள போங்கன்னு சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நீ உள்ள போய் படுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவனை ரூம்குள்ள அனுப்பிட்டு ட்ரெஸ்ஸும் ஒன்று கொண்டு வந்து கொடுக்குறான். இந்த ட்ரெஸ் உனக்கு கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன், போய் படுத்துக்கோன்னு சொல்ல, நான் கவுச்சிலே படுத்துக்கிட்டா உங்களை கஷ்டப்படுத்த வேணாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு இங்கே கம்ஃபர்டபுளாக இருக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீ போய் படுத்துக்கோன்னு சொல்ல, பேசாமல் நம்ம ரெண்டு பேரும் ஒரே பெட்டில் ஒன்றா படுத்துக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதெல்லாம் வேணாம், நீ ஃப்ரீயாக படு, அப்போதான் உனக்கு ஒரு மாதிரி ஃப்ரீயாக இருக்கும் சரியா அப்படின்னு சொல்ல, ரொம்ப thanks அப்படிங்கிற மாதிரி பூன்னு சொல்கிறான். பா அங்கே போயிட்டான். இவனுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இவன் நல்லா தூங்கிட்டு இருக்கான். ஃபாக்கு ஏதோ புக்ஸ் தேவைப்படுது போல. அப்படியே ஃபா அங்கே வர ரூம்ல இவன் நல்லா தூங்கிட்டு இருக்க பெட்ரூம்ல தான் இந்த புக் இருக்கு. எடுக்கலான்னு வந்து சார் கையை வைக்க டக்குன்னு இவன் கண்ணை திறந்து பாக்குறான். சாரி நான் ஒரு புக் எடுக்க வந்தேன், உன்னை எழுப்பி விட்டேனான்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு தூக்கம் வரல. ஏன் உனக்கு பெட்டு பிடிக்கலையா? அப்படிலாம் இல்லை, நல்லா தான் இருக்கு. ஓ சரி நீ வேணா லைட் ஆஃப் பண்ணிட்டு படுத்துக்கோ, தூக்கம் வரும்னு சொல்ல, இல்லை இல்லை எனக்கு லைட் ஆஃப் பண்ணக்கூடாதுன்னு சொல்றான். இன்னும் நீ இதை ட்ரை பண்ணி பார்க்கலையா, நீ எதுக்கு அதே பயத்தோட இருக்க, கொஞ்சம் லைட் ஆஃப் பண்ணி தூங்கி பழகு, அப்படி தூங்கிட்டேன்னா கொஞ்சம் பெட்டரா ஃபீல் ஆகும்ல, இதுல இருந்து வெளியே வரவனுக்கு ஹெல்ப் பண்ணும்ல அப்படிங்கிற மாதிரி ஃபா சொல்றான். என் கையை வேணா பிடிச்சிக்கோ, நான் உன் பக்கத்துலேயே இருக்கேன், அப்படியே தூங்குன்னு சொல்லிட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டு அவன் கையை பிடிச்சிட்டே அப்படியே இருக்க, என் கையை பிடிச்சிட்டே இருங்கப்பா ப்ளீஸ், என்னை விட்டுட்டு போயிடாதீங்க போயிடாதீங்கன்னு கண்ணை மூடிட்டு அப்படியே புண் புலம்பிக்கிட்டே படுத்திருக்கான். குட் நைட் தூங்கு, நான் உன் பக்கத்துல தான் இருக்கேன்னு சொல்லிட்டு அவன் கையை டைட்டா பிடிச்சிட்டு ஃபா அப்படியே உட்காந்துருக்கான். அடுத்த மார்னிங் தான் காட்டுறாங்க. காலையில எந்திரிச்சு பாக்குறான். பக்கத்துல ஃபா இல்ல. அவன் எழுந்து பாக்குறான். எழுந்து பார்த்தோன்னே அவன் கையை மட்டும் ஒரு செகண்ட் பாக்குறான். அதாவது ஃபா அவன் கையை பிடிச்சிருப்பான்ல, அதை பார்க்கும்போது அவனுக்கு அப்படியே ஹாப்பியா இருந்திருக்கும் போல.
சரின்னு ஓகேன்னு அப்படியே அங்கேருந்து வெளியே வர இங்கே பார்த்தா ஃபா இவனுக்காக ட்ரெஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கான். நீ எந்திரிச்சிட்டியா? ம் நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்தா உன் ட்ரெஸ் இதில் இருக்கு, நீ ட்ரெஸ் பண்ணிட்டு வந்துரு அப்படின்னு சொல்ல சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவன் போகிறான். போன் ஃபன்னோட லைன் ஐடி இருந்தால் எனக்கு கொடுத்துரு, ரொம்ப நாள் ஆச்சு அவகிட்ட பேசி, நான் பேசணும்னு சொல்லி கேட்க ஆ சரி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பதட்டமா அங்கேருந்து கிளம்புறான். இருந்தா தானே தருவேங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே அங்கேருந்து கிளம்பிட்டான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒரு ரெஸ்டாரண்ட் போகிறாங்க, சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏன் ஒரு மாதிரி அமைதியாக இருக்க, என்னாச்சு உனக்கு அப்படிங்கிற மாதிரி ஃபார்ம் கிட்டே கேட்குறான். ஒன்றும் இல்லை. சரி நீ ஏன் இங்கே வந்து படிக்கணும்னு நினச்ச? ஒன்றும் இல்லை, சும்மா தான். உன்னை ஃபன் எப்படி இவ்வளோ தூரம் தனியாக அலோவ் பண்ணா? எனக்கு படிக்கணும்னு தோணுச்சு, தனியாக வரணும்னு தோணுச்சு, அதனால வந்தேன். சரி உனக்கு ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட சொல்லு, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்ல அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நார்மலாக தான் இருக்கேன்னு சொல்கிறான். ஆனால் அவன் எதுவும் யோசிச்சுக்கிட்டே இருக்கான், அமைதியாக இருக்கான். அப்புறம் பூன் கேட்குறான், என்னோட ஃபேமிலியை பற்றி நீங்கள் எதுவுமே கேட்கவே இல்லையான்னு. இல்லை நான் எதுவுமே கேட்கலையே யார்கிட்டயுமே. ஏன்? ஒன்றும் இல்லை, உங்கள் அப்பா எங்கள் அப்பா அதிகமாக இதை பற்றி பேசவே இல்லை, நானும் எதுவும் கேட்கவே இல்லை. ஸோ அதனால நான் எதை பற்றியும் தெரிஞ்சுக்கல. உன்னையும் ஃபனையும் திரும்ப பார்ப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல, உன்னை பார்த்ததே ஹாப்பியாக இருக்குன்னு சொல்ல, நீங்கள் புக்கெட்க்கு வரலையா? ம் புக்கெட்க்கு நான் வரமாட்டேன், ஏன்னா அங்கேருந்த வீடை கூட எங்கள் அப்பா வித்துட்டாரு. ஸோ மீட் பண்ணுறதுக்கு சான்ஸே கிடைக்காதுன்னு நினச்சேன். நல்ல வேளை நம்ம மீட் பண்ணிட்டோம். என்ன ஒரு கோ இன்சிடென்ட் பார்த்தியா, நான் படிக்கிற அதே யூனிவர்சிட்டிக்கு நீயும் வந்திருக்க, ஹாப்பியாக இருக்குது. இதே மாதிரி ஃபன்னை மீட் பண்ணால் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்னு சொல்ல டைப்போனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. சாப்பிட்டுட்டே இருக்கான். அப்படியே ஒரு மாதிரி சைலண்ட் ஆயிட்டான். அப்புறம் அவன் வீட்டுக்கு வந்துட்டான், அவனோட டோமுக்கு வந்துட்டான். வந்த உடனே ஃபன்னோட மொபைல் இவன் கிட்ட தான் இருக்கும் போல. ஃபா நம்பர் கேட்டிருப்பான்ல, அதுக்காக இவன் நம்பர் கொடுத்துட்டு வந்துட்டான் போல. ஸோ ஃபா கிட்ட இருந்து மெசேஜ் வரும், அதனால ரிப்ளை பண்ணலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கான். அதுக்கப்புறம் ஃபா அதாவது ஃபன் கிட்ட பண்ணுற மாதிரி மெசேஜ் பண்ணிட்டு இருக்க, நீயும் இப்போ டைப்போனும் ஒரே யூனிவர்சிட்டியில் படிக்கிறீங்கன்னு அவன் சொன்னான், எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு ஃபன் கிட்டேருந்து ஒரு மெசேஜ் வர மாதிரி இருக்கு. ஓ என்னை பற்றி அவன் பேசினானா? ம் சரி உன் வீட்டில் ஏதாவது பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி ஃபா கேட்க, இல்லை எதுக்கு கேட்குறீங்க? அது ஒன்றும் இல்லை, சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். ஏன்னா பூன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி இருக்குது. அதெல்லாம் இல்லை, ஓவராக திங்க் பண்ணாதீங்க, அவன் நார்மலாக தான் இருக்கான், எப்பயும் போலதான் இருக்கான், அதே பூன் தான் அவன் அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஃபா ரிப்ளை பண்ணுற மாதிரி ஃபன் ரிப்ளை பண்ணுற மாதிரி ஃபாக்கு இவன் ரிப்ளை பண்ணிட்டு மொபைல் அந்த பக்கம் வச்சுட்டான். ஒரு மாதிரி ஷாக்காக இருக்குது. கரெக்டாக அதுக்கு அதே மாதிரி இவனுக்கு மெசேஜ் வருது, அதாவது ஃபா கிட்ட இருந்து, நாளைக்கு நீ ஃப்ரீயாக இருக்கியா, ரெண்டு பேரும் வெளியே சாப்பிட போகலான்னு. ரெண்டு மொபைல் பக்கத்தில் பக்கத்தில் வச்சு பார்த்துட்டு புலம்பிக்கிட்டு இருக்கான். நான் என்ன பண்ணுறதுன்னு புரியல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கான் ஃபோட்டோவை பார்த்து. அதுக்கப்புறம் கார்ல ரெண்டு பேரும் வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்கும்போது என்ன யோசிச்சுட்டு இருக்க? ஒன்றும் இல்லை, சும்மாதான் அப்படிங்கிற மாதிரி அமைதியா இருக்கான். ஆஹ் சரி உனக்கு எப்பெல்லாம் என் வீட்டில் ஸ்டே பண்ணுமோ என் கூட வந்து ஸ்டே பண்ணிக்கோ, சரியா? உனக்கு பிரச்சனை இருக்கும்போது நீ என் கூட வந்திருக்கலாம், ஓகே அப்படிங்கிற மாதிரி ஃபா சொல்ல தேங்க்யூங்கிற மாதிரி அவனும் சொல்றான். இன்னும் பிரச்சனையிலேருந்து நீ வெளியே வரலையா? ரொம்ப நாள் ஆச்சு, நீ டாக்டர் எதுவும் போய் பார்த்தியான்னு சொல்லி கேட்க, ஆல்ரெடி நான் பார்த்தேன், பட் அதுல எந்த யூஸும் இல்லை, எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா தான் இருக்குன்னு சொல்ல, ம் எனக்கு கஷ்டமா தான் இருக்கு, பரவாயில்ல விடு, அதெல்லாம் சரியாயிரும், நீ அதை பத்தி ஃபீல் பண்ணாதன்னு ஃபா சொல்றான். ஓ ஓகே ஓகே அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் கேஷுவலாக பேசிட்டு வராங்க. ஆனால் அவனோட ஃபேஸும் ஒரு மாதிரி இருக்கு. நீ சாப்பிட்டியான்னு சொல்லி கேட்க, நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பார்க்குறான். சரி என்கிட்ட போய் சொல்லாத, நீ சாப்பிடலன்னு எனக்கு தெரியும், உன் மூஞ்சியே தெரியுது, சரி வா நம்ம போய் சாப்பிடலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒரு சின்ன ஹோட்டலுக்கு வராங்க.
அங்கே வந்தாலும் சார் அப்படியே எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு வெறும் ரைஸை மட்டும் அப்படியே தனியாக பிரிச்சுட்டு இருக்க, இன்னும் நீ இதெல்லாம் சாப்பிட்றதே இல்லையா, கொஞ்சமாக தான் சாப்பிடுவியா அப்படிங்கிற மாதிரி ஃபா கேட்குறான். இல்லையே, உனக்கு உடம்பு சரியில்லையா? அதெல்லாம் இல்லையே. அப்புறம் ஏன் இத்தணுன்னு சாப்பிட்ற, ஒரு சாப்பாடு கூட நீ சாப்பிட மாட்டியா? வேணா ஒன்று பண்ணலாம், நீ எப்பெல்லாம் வெளியே சாப்பிடணும்னு தோணுதோ என் கூட வந்து சாப்பிடலாம், சரியாவே சாப்பிட மாட்டேங்கிற சரியா அப்படின்னு சொல்ல சரி ஓகேன்னு போன்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கேஷுவலாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ வெளியே எங்கேயாவது போகலாமா, சீக்கிரம் சாப்பிட்டுட்டு வா, உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போறேன்னு சொல்ல சரின்னு அவனும் வேக வேகமாக சாப்பிட்றான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒரு டெம்பிளுக்கு தான் வராங்க. ஃபா கேட்குறான், ஏன் உன் மூஞ்சி ஒரு மாதிரி இருக்கு? ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கேன். நீ நல்லா சாப்பிட்டியா இல்லையா? நல்லா தான் சாப்பிட்டேன்னு சொல்லி சிரிக்கிறான். சரி ஓகே வா, முதல்ல சாமி கும்பிட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு ஒரு புத்தா டெம்பிள் தான் வராங்க. ஸோ ரெண்டு பேரும் அப்படியே உள்ளே போகிறாங்க. அங்கே போய் ரெண்டு பேர் ப்ரே பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்பப்போ இவன் ப்ரே பண்ணுறானா நான் அவனை எட்டி எட்டி பார்க்கறது, இவன் இவனை பார்க்கறது, அவன் அவனை பார்க்கறதுன்ட்டு அப்படியே ஒத்த கண்ணில் பார்த்து பார்த்துட்டு ரெண்டு பேரும் காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக அங்கே கோயிலேருந்து அப்படியே வெளியே வராங்க. அந்த இடம்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. அப்படியே ஃபோட்டோஸ் எடுத்துட்டு இருக்கான். இன்னும் உனக்கு ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறான் ஃபா. ஆமான்னு சொல்லிட்டு இவன் ஃபாவையும் ஃபோட்டோ எடுக்கிறான். அப்புறம் டைப்பூனுக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஃபா நம்ம ஒரு கேம் விளையாடலாமா? என்ன கேமு? அதாவது ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஒரு ஒரு கொஸ்டினாக கேட்டுக்கலாம், அப்படியே ஆன்சர் பண்ணிட்டு இருக்கலாம். பண்ணலைன்னா பண்ணலன்னா விட்டுறலாம். அப்படியா, சரி ஓகே நீ கேளு அப்படின்னு சொல்ல, நம்ம இத்தனை நாளாக மீட் பண்ணவே இல்லை, ஸோ நீங்கள் எப்படி இருந்தீங்க, ஹாப்பியாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, ம் ஆர்டினரியான ஒரு வாழ்க்கை, நல்லா தான் இருக்கேன், ஸ்பெஷல்னு எதுவும் கிடையாது, கிளாஸ்க்கு போவேன், படிப்பேன், டியூட்டர் ஒரு பக்கம் அப்படியே போயிட்டே இருக்கு. அப்புறம் நீ எப்படி அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்கும் அதே மாதிரி தான், ஸ்பெஷலாக எதுவும் கிடையாது. உண்மையாவா? ம் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இன்னும் மீட் பண்ணுவீங்களா? ம் ம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றா படிக்கிறோம், பட் இன்னும் க்ளோஸ் இல்லை. நீ எப்படி? நானும் அப்படித்தான், எல்லாம் ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி இவனும் சொல்கிறான். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸை பற்றி சொல்லுங்கள். என்னோடய ஃப்ரெண்ட்ஸையா? என்ன சொல்கிறது, ஆ எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமான ஃப்ரெண்ட்ஸ் தான், அவங்க கூட இருக்கும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். உனக்கு இன்னும் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் கிடைக்கலையா அப்படிங்கிற மாதிரி ஃபா கேட்குறான். இல்லைன்னு சொல்ல, சரி ஸ்ட்ரீட் உங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்க, அது யாருன்னு பார்த்தா அந்த பூனைக்குட்டியோட பேர் தான். இவன் அந்த பூனைக்குட்டி அவன் வீட்டில் வளர்க்கணும்னு நினைப்பான். ஆனால் டைப்புனோட அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்ட் இல்லை, கொண்டு போக முடியாதுன்னு ஃபீல் பண்ணிட்டு அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவான். நீ கவலைப்படாத, இதை நான் பத்திரமா பார்த்துக்கிறேன், எப்பெல்லாம் நீ வீட்டில் விளையாடணும்னு தோணுதோ வந்து இந்த பூனைக்குட்டி கூட விளையாண்டுக்கோ அப்படின்னு சொல்லி ஃபா வந்து அதை தூக்கிட்டு போயிருப்பான். அவங்க இங்கேருந்து போகும்போது அதை வந்து விட்டுட்டு போயிட்டாங்க போல இருக்கு. அதை வந்து டைப்பூன் கிட்டேயே ஃபா கொடுத்துட்டு போயிருப்பான். அந்த பூனைக்குட்டி இறந்து போயிடுச்சு போல, அது இப்போ இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி அப்படியே டைப்பூன் நிற்கிறான். ஓ அப்படியா, சாரி நான் தெரியாமல் கேட்டேங்கிற மாதிரி அப்படியே ஒரு மாதிரி ஃபாவும் ஃபீல் பண்ணுறான். ஐம் சாரின்னு சொல்லிட்டு ஃபா அப்படியே டைப்புனோட தலைமுடியை கோதி விடுறான். பரவாயில்ல, நான் தான் அதை பத்திரமா பார்த்துக்கல, நீங்கள் நல்லா தான் பார்த்துக்கிட்டீங்கன்னு சொல்ல, நீயும் நல்லா தான் பார்த்துருப்பேன்னு எனக்கு தெரியுங்கிற மாதிரி ஃபாவும் சொல்கிறான். சரி அடுத்து நான் கொஸ்டின் கேட்கலாமா? ம் ம் நானே கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பர்சனலாக கேட்டால் சொல்வீங்களா? கேளு. அது வந்து அது வந்துன்னு சொல்லிட்டு டைப்புனுக்கு ஒரு மாதிரி இருக்கு. இப்போ உங்களுக்கு யார் கூடயாவது டேட்டிங்ல இருக்கீங்களான்னு சொல்லி கேட்க, இல்லை நான் யார் கூடயும் டேட்டிங்ல இல்லைன்னு ஃபா சொல்றான். வித்தியாசமா இருக்கு. வித்தியாசமெல்லாம் ஒன்றும் கிடையாது, இதுக்கு முன்னாடி நான் ஒருத்தர் கூட டேட்டிங்ல இருந்தேன். பட் என்னை பொறுத்த வரைக்கும் லவ்வுக்கு எனக்கும் டிஸ்டன்ஸ் அதிகம்னு தோணுது. ஏன்னா நான் எப்பயுமே இப்படித்தான். ஸ்கூல்ல ஒருத்தர் கூட இருந்தேன் டேட்டிங்ல. அந்த லவ் ரொம்ப காம்ப்ளிகேட்டட்னு அப்பதான் புரிஞ்சுது. என்னால் அதெல்லாம் ஹேண்டில் பண்ணவே முடியல. ஸோ நாங்கள் பிரேக்கப் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இது வரைக்கும் நான் யாரையும் பார்க்கவும் இல்லை, என்னையும் யாரும் பார்க்கலன்னு சொல்ல அப்படியான்னு சொல்லிட்டு அவன் அப்படியே சிரிக்கிறான். ம் ம் எல்லாரும் சொல்லுவாங்க நான் வந்து ஸ்கை மாதிரின்னு. ஏன்னா நான் எப்பயுமே அந்த ஸ்கை மாதிரி தான் இருப்பேன் போல இருக்கு. ஸோ எப்பெல்லாம் மழை வருதோ அப்போ அது நல்லா இருக்காது. அந்த மாதிரி தான் நானும். ஸோ எல்லா நேரத்துலையும் அந்த ஸ்கையை அழகா பார்க்கணும்னு நினைக்கிற முடியாதுல்ல, அந்த மாதிரி தான். என்ன நான் யாருக்காவது ஸ்கையா இருக்கணான்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஃபா சொல்றான். உங்க ஸ்கையா நான் இருக்கணும், என்னோட ஸ்கையா நீ இருக்கணுங்கிற மாதிரி அப்படியே மனசுக்குள்ள புலம்பிட்டே அவனை பார்த்துட்டு நிக்கிறான் நம்ம டைப்புன்னு. அதோட இந்த எபிசோட இங்க முடிச்சிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எபிசோடு எப்படி இருந்ததுன்னு மறக்காம சொல்லுங்க. ஸ்லோவா தான் போற மாதிரி இருக்கு சீரீஸ். பட் ஃபர்ஸ்ட் எபிசோடு தான் அப்படி. செகண்ட் எபிசோட்ல இருந்து ஜெட்டு வேகத்துல போவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. வீடியோ பிடிச்ச கருத்துக்களை மறக்காம சொல்லுங்க. அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.